Pin kabin, beautiful one. Pin kabin எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். பா, உண்மையிலே சில பூக்களோட கலர் வந்து கண் எடுக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு என்ன கலர் சொல்ல தெரில எனக்கு. இது அப்படியே ஒரிஜினல் கலர் ஃபோனில் காமிக்குதுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. பின் கபின், ஓகேவா இதோட பேர். ஐயோ சாமி, இது என்னடா கலர் இது? ரெட்டுங்க. ரெட்டுலையும் இது ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ரெட்டு. அழகி, ஐயோ க்யூட் இல்லை? இந்த மாதிரி வச்சு எடுக்கும்போது க்யூட்டாக இருக்குல்ல. மத்தியானம் 1 மணி. கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா கிளைமேட் சுத்தமாக சன்லைட்டில் 1 2 3 4 5 6 7 8 9 12 பெட்டல்ஸ் வந்துருக்குது. வேறு லெவல் அழகி, வேறு லெவல் அழகி. வா, அதில் இருக்க லைன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது அந்த லைன்ஸு. அதாவது லைனுங்கிறது வந்து எப்படின்னா ஃப்ளஃபியாக அப்படியே அங்கங்கே இது பண்ணி ஒரு மாதிரி மார்பிளில் வந்துருக்குது அந்த இது. வேற ஒன்றும் ஆமாம்.